ராணிப்பேட்டை மாவட்டம் காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாலாஜா அடுத்த லாலாப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்று முகாமை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்கள் மீது பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் துரைமுருகன் வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், பொதுமக்கள் தங்கள் தேவைக்காக ஒவ்வொரு துறை சார்ந்த அலுவலருக்கும் தனித்தனியாக சென்று வந்தனர். ஆனால் நமது முதல்வர் மக்களுடன் முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின் போன்ற திட்டங்களை செயல்படுத்தி அரசின் முக்கிய துறைகளை ஒருங்கிணைத்து பொதுமக்கள் வசிக்கும் இடத்தில் முகாம் நடத்தி அங்கு அவர்களின் குறைகளை மனுக்களாக பெற்று தகுதி வாய்ந்த மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தற்பொழுது மக்கள் அரசை தேடிச் சென்ற காலம் மாறி அலுவலர்கள் மக்களை தேடி வரும் நிலை வந்துள்ளது. நலம் காக்கும் ஸ்டாலின், பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு உட்பட பல்வேறு திட்டங்களை இந்த அரசு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டங்களை எல்லாம் பொதுமக்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையர் தலைவர் அருட்தந்தை சோ ஜோ அருண் தலைமை தாங்கி 36 பயனாளிகளுக்கு ரூபாய் 2.9 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இதுவரை மேற்கொண்டுள்ள ஆய்வுகளில் மொத்தம் 939 மனுக்கள் பெறப்பட்டு உள்ளது. அதில் 271 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு உள்ளதாகவும், தீர்வு காண முடியாத மனுக்களை அறிக்கையாக அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளோம். அரசு மூலமாக வழங்கப்படும் நலத்திட்டங்கள் சிறுபான்மையினர் மக்களுக்கு முறையாக சென்றடைகிறதா, அவர்கள் பாதுகாப்பாக உள்ளார்களா என்பதை கண்காணிக்க தான் இந்த ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது எனவும், இந்த மாவட்டத்தில் சிறுபான்மையினர் நலத்திட்டங்கள் குறித்து அந்தந்த மக்கள் அறியும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்த ஆட்சியருக்கு பரிந்துரை செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். ராணிப்பேட்டை வனத்துறை சார்பில் வன உயிரின வார விழாவை ஒட்டி கலவை தனியார் ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரியில் வன உயிரின பாதுகாப்பு விழிப்புணர்வு தொடர்பான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான ஓவிய போட்டி, வினாடி வினா மற்றும் பேச்சு போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய உதவி வன பாதுகாவலர் மணிவண்ணன், ஒரு நாடு வளர்ச்சி அடைய வேண்டுமென்றால் காடுகள் இருக்க வேண்டும். அந்த காடுகளை விரிவாக்கம் செய்யதான் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்கள் மூலம் வனப்பகுதிகளை உருவாக்கி வருகிறது. ஆனாலும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வன விலங்கு மற்றும் வன பகுதிகளை அழிக்காமல் பாதுகாப்பதோடு வன உயிரினங்களுடன் இணைந்து வாழ்வதோடு வன உயிரினங்கள் மோதல் மற்றும் வேட்டையாடுவது தடுக்க வேண்டும். குறிப்பாக வன உயிரினங்களால் நுண்ணுயிர் உற்பத்தி மூலம் மனித வாழ்வுக்கு மண்ணின் தரம் உயர்கிறது. காடுகளை பாதுகாப்பதின் அவசியம் குறித்து மாணவர்களுக்கு வனத்துறை சார்பில் எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. ஆற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட 3வது வார்டு தேவி நகர் பகுதியில் மத்திய அரசின் தேசிய நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் கீழ் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அம்ருத் 2.0 திட்டத்தின் கீழ் 61 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பசுமை பூங்கா என முடிவுற்ற திட்ட பணிகள் திறக்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் பசுமை பூங்கா ஆகியவைகளை திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டு வந்தார். இந்நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர்கள் 30 பேர் கொண்ட ஐந்து குழுக்கள் சென்னை, திருநெல்வேலி, அரக்கோணம் ஆகிய பகுதிகளில் தயார் நிலையில் உள்ளதாக தேசிய பேரிடர் மீட்பு படைப்பிரிவின் துணை கமாண்டன்ட் பிரவீன் பிரசாத் தகவல் வெளியிட்டுள்ளார். மேலும் மீட்பு உபகரணங்களான ரப்பர் படகு, கயிறு, உயிர்காக்கும் கருவிகள் மற்றும் ஆழ்துளை நீர்மூழ்கி வீரர்கள், மோப்ப நாய்கள் உள்ளிட்டவை தயார் நிலையில் உள்ளதாகவும், மேலும் 24 மணி நேர அவசர கட்டுப்பாட்டு மையம் செயல்படுவதாகவும், இந்த மையம் மாநில மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 24 மணி நேர அவசர கட்டுப்பாட்டு மையத்துடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார்.